ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, Manager ஆக வேண்டுமா, இல்லை சிஇஓ ஆகணுமா, சிஎஃப்ஓ ஆகணுமா, சிடிஓ ஆகணுமா, சிஹெச்ஆர்ஓ ஆகணுமா அப்படின்னா இந்த அர்த்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக பார்ப்போம். நம்ம கௌடில்யர், விஷ்ணுகுப்தர், சாணக்கியர் இது மூணுமே அவரோட ஒரே ஒருத்தர் தான். சாணக்கியரோட மற்ற பேர் வந்து என்னென்னா கௌடில்யர், விஷ்ணுகுப்தர், சாணக்கியர். அர்த்தசாஸ்திரம், சா சாணக்கிய நிதி இது ரெண்டு புக்கு அவர் எழுதியிருக்காரு. அவர் வாழ்ந்த பீரியட் வந்து கிமு மூணாம் நூற்றாண்டு. அதாவது நம்ம திருவள்ளுவர் அவரும் கிட்டத்தட்ட அந்த சைடு அவர் கலக்கியிருக்காரு, இந்த சைடு இவர் கலக்கியிருக்காரு. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. இது யூஎஸ் ஆர்மி வார் காலேஜில் வந்து டாக்டர் லேரி குட்சன் அவர் ப்ரொஃபஸர் வந்து அவரால் வந்து இந்த அர்த்த சாஸ்திரத்தை பற்றின கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க. எந்த அளவுக்கு அங்கே வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இதை சொல்கிறேன் நான். அடுத்தது வந்து இந்த சாணக்கியரோட வரலாறை பற்றி கொஞ்சம் சிம்பிளாக பார்த்துருவோம் நம்ம. தனநந்தன் அப்படின்ற ஒரு கிங்கு ஒருத்தர், அவர் வந்து என்னென்னாக்கா ரெண்டு பொண்டாட்டி ப்ளஸ் வந்து கொஞ்சம் பொம்பளை சோக்காளி அவர். இந்த பாடலிபுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்னா பீகார் அந்த சைடு அவர் ராஜாவாக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து என்னன்னாக்கா சத்தார் அப்படின்னுட்டு சத்தார் அப்படின்னுட்டு ஒரு finance manager, finance minister, finance இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் அந்த கண்ட்ரியில் வந்து இதாக இருக்காங்க. இவர் வந்து தனநந்தன் என்ன பண்ணுறாருனாக்கா கொஞ்சம் பணம்லாம் சம்பளம் கொடுக்குறதெல்லாம் கமிஷனு கட்டிங்லாம் ஆச்சு, பொம்பளை சாவகாசம் இருக்கிறதுனால, கெட்ட பொம்பளை சாவகாசம் இருக்கிறதுனால நிறைய திருட்டு வேலை செஞ்சு நிறைய பணத்தை புதைச்சி வைக்கிறாரு. அதை வந்து சனக் அப்படின்னுட்டு சொல்லிட்டு குடிலன், அவரோட இன்னொன்று வந்து குடிலன் அப்படின்னா குள்ளநரி அப்படின்ற ஒரு பேர். இவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா இந்த ராஜா வந்து இன்னொரு ஆள் கூட சேர்ந்து புதைச்சி வைக்கிறத பார்த்துட்டு சத்தார் இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட சொல்கிறாரு இந்த சனக்கு. சொன்ன உடனே தனநந்தனும் சத்தாரும் சேர்ந்து இந்த குடிலனை வந்து என்னென்னா ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டோடனே அந்த கொடுமை தாங்காமல் அவர் செத்து போய்டுறாரு. செத்து போனதுக்கப்புறம் அவரோட அதை பா அதை பார்த்த ஒய்ஃபும் வந்து செத்து போயிடுறாங்க. அவங்களுடைய பையன்தான் வந்து என்னென்னா இந்த விஷ்ணு. இந்த விஷ்ணு, கௌடில்யன், சாணக்கியன் அப்படின்னுட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களோட பையன்தான் இந்த விஷ்ணு. சின்ன வயசுலேயே வந்து அப்பா அம்மாவை இழந்துடுறாரு. இழந்த உடனே ஒரு ஒரு துறவி ஒருத்தவர் வந்து அவரை வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சுட்டு நல்லா வளர்ந்துடுறாரு, நல்லா பெரிய ஸ்காலர் ஆயிடுறாரு. ஸ்காலர் ஆன உடனே அடுத்தது அவரோட இது வந்து திரும்ப ஆரம்பிக்கிறார். அவரோட பழி வாங்குகிற படலத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த தனநந்தனும் சத்தார், சத்தாரோட பையன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிற சத்தாரில் அவரோட பையனை வந்து அந்த மினிஸ்ட்ரியில் ஒரு ஒரு பொசிஷனுக்கு உக்காந்துடுறாரு அந்த கண்ட்ரியில். அங்கே வந்து ஒரு காம்படிஷன் நடக்குது. இந்த அறிவு, இலக்கியம், பொருளாதாரம் இதை பற்றின காம்படிஷன் நடக்குது. அதில் வந்து ஜட்ஜு ஜட்ஜாக வந்து மாறு வேஷத்தில் வந்து இவர் சாணக்கியர் வந்து உக்காடுறாரு. சாணக்கியர் உக்காந்த உடனே அந்த மாறு வேஷ போ மாறு வேஷத்தில் வந்து உக்காந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகம் வந்து சத்தாரோட பையன் வந்து அதை கண்டுபிடிச்சி ரெண்டு பேருக்கும் சந்தேகம் வருது. இவங்களுக்கு வயசாயிடுச்சு. சத்தாரோட பையன் கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா அவர் அசிங்க அசிங்கப்படுத்தி சாணக்கியர் அசிங்கப்படுத்தி என்ன ஆகுதுன்னாக்கா அவரை வந்து அந்த இதுலேருந்து சபையிலேருந்து அடித்து தூக்கி வெளில போடுறாங்க. இல்லை அவங்கள இதில் இந்த இந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கான்ட்ரவர்சி இருக்கும். இருந்தாலும் ஒரு டீசெண்டான ஒரு கதையை சொல்கிறேன்னே. இந்த சாணக்கியரை வந்து வெளில திருத்துறாங்க. அப்போ வந்து என்னென்னா ஒரு குடுமியை அவுத்து போட்டு இது மாதிரி வந்து நான் வந்து உங்களை பழி வாங்காத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருனாக்கா வெளியில் போகிறாரு. வெளியில் போயிட்டு தேடுறாரு, ஆளுங்களெல்லாம் தேடுறாரு. அப்போ முரா அப்படின்ற ஒரு லேடி ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு சின்ன குழந்தை ஒருத்தன் பையன் இருக்கான். இவர் வந்து நல்லா யங்கேஜ் சாணக்கியன், சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். அவனை பார்த்த உடனே அவனுடைய ஆக்டிவிட்டியெல்லாம் பார்த்த உடனே வந்து என்னன்னாக்கா இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நான் எடுத்து அவனை வந்து ராஜாவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த சந்திரகுப்த மௌரியராக வளர்க்குறாரு. வளர்த்து அவர் வந்து ஒரு பெரிய டைனஸ்டி, ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக உருவாக்கி என்ன பண்ணுறாருனாக்கா இந்த தனநந்தனையும் சத்தாரையும் போட்டு தோக்கடிச்சு தோக்கடிச்சு இவர் வந்து என்னென்னா பெரிய கிங்காக உக்காடுறாரு. கிங்காக உக்காந்து இவர் வந்து எந்த ஏரியானாக்கா நம்ம ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானு, இந்த பலூச்சிஸ்தான்லேருந்து எடுத்து இந்த பீகார், பங்களாதேஷ், நேபாள் ஒரு பெரிய மிகப்பெரிய டைனஸ்டியை உருவாக்குறாரு. இந்த இவரோட சந்திரகுப்த மௌரியரோட பையன் வந்து என்னென்னா பிந்துசாரர். இது அவ த பேரன் வந்து என்னென்னா நம்ம அசோக சக்கரவர்த்தி அப்படின்னுட்டு படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். இந்த இவர் வந்து என்னென்னா சாணக்கியர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து இந்த சந்திரகுப்த மௌரியர் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்து சப்போர்ட் பண்ணி எல்லாம் செய்கிறார். பட் அதுக்கு நடுவில் வந்து ஏதோ விஷம் கொடுத்து அவர் வந்து டெய்லி ஒரு துளி விஷம் கொடுத்து அவர் விஷத்தை வந்து தாங்கக்கூடிய தன்மையாக இருக்கணும் அப்படின்னுட்டு வளர்க்குற வளர்த்த வளர்த்தா மாதிரியும் அதை சாப்பிட்டு ஒரு நாள் வந்து என்னன்னாக்கா ஒய்ஃபு வந்து இந்த டைனஸ்டி இது என்ன பண்ணுறாருன்னா நடுவில் வந்து இந்த இது இவங்களை ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாரு பார்த்தீங்களா, சத்தாரியும் தனநந்தனையும். தனநந்தனோட பொண்ணை வந்து என்னென்னா இவர் சந்திரகுப்த மௌரியருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இது அந்த ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த இவர் சாப்பிட வேண்டிய விஷம் கலந்த ஒரு ஃபுட்டை வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒய்ஃபு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுனால வந்து என்ன ஆகுதுன்னாக்கா இவருக்கு வந்து ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. அந்த வயிற்றை கிழிச்சு அந்த குழந்தைய எடுத்து அந்த குழந்தைய வந்து வளர்க்குறாரு. அதுதான் வந்து இந்த பிந்துசாரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிந்துசாரர் வளர்ந்து பெரியவனாகிற வரையில் கூடியே இருந்து வளர்த்து இவர் சந்திரகுப்த மௌரியருக்கு அப்புறம் வந்து பிந்துசாரரை வந்து நல்லா வளர்த்து அவரையும் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜாவாக சக்கரவர்த்தியாக வளர்க்குறாரு. வளர்த்து அவருக்கும் வந்து இந்த அட்வைஸ், லீகல் அட்வைஸ் எல்லாத்தையுமே செய்கிறாரு. செஞ்சுட்டு பிந்துசாரர் பெரிய ஆளாக வளர்ந்த உடனே இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, கூட தானே இருக்காங்க, தனநந்தன், சத்தாரு, இது அவங்க அம்மா எல்லாமே கூட இருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, சாணக்கியர் தான் வந்து உங்கள் அம்மாவை சாவடித்தது, உங்கள் அம்மா வயிற்றை கீறி கீறி ஒன்று வெளியில் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்குறாங்க. போட்டு கொடுத்த உடனே என்னன்னாக்கா சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி சாணக்கியர் வெளியில் போகிறாரு. வெளியில் வெளியே துரத்தப்படுறாரு. வெளியில் துரத்தின உடனே எழுதினது தான் இந்த அர்த்தசாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரர் சொல்லக்கூடிய கதை அது. ஓகே, இது எல்லாம் சேர்ந்து இவர் சாணக்கியரை வெளியில் துரத்தினோடனே அர்த்த சாஸ்திரத்தை எழுதுறாரு. அப்போது சொல்கிறது என்ன, அவர் சொல்கிற முதல் வார்த்தை என்னன்னாக்கா, அந்த புகையும் பகையும் மீதி வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான கான்செப்டில் வரக்கூடியது தான் வந்து இந்த அர்த்த சாஸ்திரத்தோட, அதாவது சாணக்கியரோட கதை. இந்த கதை முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் என்னன்னாக்கா இந்த க இந்த இதுக்கான கதையை வந்து எழுதினது யாருன்னாக்கா நம்ம சாமா சாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்காலர். அவர் மேங்களூரில் உள்ளவர். அவர் வந்து என்னென்னா அது சான்ஸ்கிரிட்லாம் பெ பெரிய அளவில் ஒரு பதினஞ்சு புக்கு, அது டாப்பிக்காக புக்கான்னு தெரில, பதினஞ்சு புக்கு எழுதியிருக்காரு. பதினஞ்சு இங்கிலீஷில் எழுதியிருக்காரு. அதுதான் வந்து ஓரளவுக்கு ஆத்தன்டிகேட்டடான புக்காக இருக்குது, கௌடில்யா சாஸ்திர சாஸ்திரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில். அதில் என்னென்ன அந்த டாபிக் அவர் வந்து கொடுத்துருக்காரு சாணக்கியர் அப்படின்றத பற்றி சொல்லும்போது, கன்சர்னிங் டிசிப்ளின், ஒழுக்கம் குறித்து புக் ஒன்று, கவர்மெண்ட் சூப்பரண்டோட டியூட்டி என்ன, சட்டம் என்ன சொல்லணும், சட்டம் எப்படி எழுதணும் அப்படின்றது, முட்களை அகற்றுதல், இது ஒரு முக்கியமான கதை. இது இந்த இந்த கதையை நம்ம அப்புறம் தனியாக பார்ப்போம், ரிமூவல் ஆஃப் தான்ஸ். அதுக்கப்புறம் வந்து நீதிமன்ற உறுப்பினர்களின் நடத்தை, அதுக்கு அடுத்தது வந்து சோர்ஸ் ஆஃப் சாவரின், இறையாண்மை கொண்ட அரசுகள், end of six fold policy, இது ஃபஸ்ட் கிளாஸ் பாலிசி. இதை வந்து என்னன்னாக்கா தனியாக நம்ம பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து தீமைகள் மற்றும் பேரழிவுகள், இது கா நாட்டில் வந்து தீமைகள் நடந்ததுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும், பேரழிவு நடந்ததுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ட்டு, படையெடுப்பாளரின் வேலை, அதுக்கு அடுத்தது வந்து போர் தொடர்பானது, அதுக்கு அடுத்தது வந்து என்னன்னாக்கா நிறுவனத்தின் நடத்தை, சக்தி வாய்ந்த எதிரி பற்றி, பவர்ஃபுல் எனிமி இருந்தால் அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு நிறுவனத்தைனாக்கா நிறுவனம்னா கண்ட்ரி வீடு எல்லாமே நிறுவனத்தை, அது எல்லாத்துக்குமே ப்ராப்ளம் ஒன்று தானே. அதனால் வந்து என்னன்னாக்கா நிறுவனத்தை எப்படி நடத்துறது, சக்தி வாய்ந்த எதிரியை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு கோட்டையை கைப்பற்றுவதற்கான மூலோபாய வழிமுறைகள், ரகசியம் சீக்ரெட்னா என்ன, கட்டுரையின் திட்டம். இதுதான் வந்து என்னன்னாக்கா இந்த பதினஞ்சு புக்கு, பதினஞ்சு டாப்பிக்கு ஒரு அறநூற்றி பதினாலு பக்கத்தில் உள்ள புக்கு இது. இந்த புக்கை படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த மேனேஜர் ஆகும்போது, மேனேஜர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா, கிளர்க்காக இருந்தீங்கன்னா பிரச்சனை வராது. எந்த ஆஃபீஸில் இருந்தீங்கனாலும் உங்களோட வேலை போச்சுன்னா அவன் பக்கத்து சீட்டில் இருக்கிறவன் நல்லா பேசுவான், அவங்களோட வேலை போச்சுனாக்கா அவனோட மச்சானுக்கு வேலை வாங்கி தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருக்கிறது தான் வந்து பொதுவாகவே எல்லா கம்பெனிலையுமே எல்லாரோட ஆட்டிடியூடுமே முக்கால்வாசி பேர் ஆட்டிடியூடு இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் மீறி வந்து என்னென்னா ஒரு கிளர்க்காக கண்டினியூ பண்ணி செய்கிறதே வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸை பண்ணும்போது, அதெல்லாம் மீறி நீங்கள் மேனேஜர் ஆகணும், ஒரு சிஇஓ ஆகணுன்னும் போது உங்களுக்கு வந்து பலவிதமான அரசியல் தொல்லைகள் இப்போ எல்லாமே இருக்கும். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, யூரோப்பியன்ஸுக்கு இங்கேருந்து நீங்கள் இந்தியன் ஒருத்தவங்க வந்து ஒரு யூரோப்பியன் கிட்ட யூரோப்பியன் கிட்ட பழகும்போது, ஆஃபீஸில் பழகும்போது நீங்கள் ஊர்லேருந்து ரிட்டர்ன் போகும்போது என்னென்னாக்கா ஒரு ஸ்வீட் கொடுத்தீங்கன்னா கூட வாங்கிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சேஃப்டி பார்ப்பாங்க. அவங்களுடைய இது வந்து ஹேபிட் அப்படி தான், அதை தொடவே மாட்டாங்க. இது வந்து அவங்களுடைய ஹேபிட் அது. இதை வந்து என்னென்னா நீங்கள் ஒரு மேனேஜர் லெவலில் போகும்போது இந்த மாதிரியான ஆட்டிடியூட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து அதில் வந்து கண்டினியூ பண்ண முடியும். இல்லைன்னாக்கா கண்டினியூ பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து இப்போது நம்ம இங்கிலீஷ் ஆத்தர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. Napoleon Hill, Brian Tracy, Dale Carnegie, Nick Vujicic, அதுக்கப்புறம் வந்து இந்த ஷிவ் கேரா, வில்லியம் யூரி, ராபின் சர்மா, இவங்கெல்லாம் வந்து என்னன்னாக்கா இந்த ரெண்டு இதுலேருந்து தான் அர்த்தசாஸ்திரா இல்லை திருக்குறள், இது ரெண்டுத்துலேருந்து தான் அதிகபட்சம் வந்து என்னென்னா இவங்களுடைய கான்செப்ட் எல்லாமே எடுத்திருப்பாங்க. அதனால் வந்து என்னென்னா இது வந்து ஒரு பத்து பேரோட புக்கை படிக்கிறதுக்கு இந்த அறநூற்றி பதினாலு பக்கம் உள்ள இந்த அர்த்தசாஸ்திரா புக்கை நீங்கள் வாங்கி படிக்கும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா அந்த பொசிஷனை வந்து உங்களால் தக்க வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியும். இல்லை நான் இந்த லெவல்லே இருந்துடுறேன் அப்படின்னாக்கா இந்த புக்கு உங்களுக்கு தேவையே கிடையாது, அர்த்தசாஸ்திரா புக்கு தேவை கிடையாது. அதில் வந்து இந்த ஜாதி மதம் அதை பற்றி இருந்ததுனாலும் நீங்கள் அதை பற்றியெல்லாம் அதை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நீங்கள் வந்து என்னன்னாக்கா அதில் புக்கில் வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து மக்களை ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து நாட்டை ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஒரு டீமை ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஒரு எனிமியை ஹேண்டில் பண்ணணும், எப்படி ஒரு மினிஸ்டரை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத வந்து என்னென்னா புட்டு புட்டு வச்சுருக்கோம் அந்த புக்கு. அதனால் அந்த புக்கை வாங்கி படிங்க. படிச்சிங்கனாக்கா உங்களால் வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து என்னென்னா போக முடியும். போய் அந்த இடத்துல வந்து தங்க முடியும், அந்த இடத்துலையே நிற்க முடியும். உங்களால் வந்து அந்த இடத்துல வந்து பவர்ஃபுல்லாக உங்களால் உட்கார முடியும் அப்படின்றதுக்கான விஷயந்தான் வந்து என்னன்னாக்கா இந்த கௌடில்யரின் அர்த்தசாஸ்திரம். இந்த அர்த்தசாஸ்திரம் புக்கை வந்து வாங்கி படித்து பாருங்கள். இந்த நம்பியார் போட்டிருக்கிறது எதுக்குனாக்கா ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சவர், அதனால் இவரோட படத்தை போட்டிருக்கேன் நான். இந்த இந்த புக்கை வாங்கி படிச்சிங்கனாக்கா உங்களால் Manager ஆக முடியும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்கா அந்த பதவியில் வந்து ஸ்ட்ராங்காக தங்க முடியும். இதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த அர்த்தசாஸ்திரத்தை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும்னு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் நான் நெக்ஸ்ட் வீடியோஸில். Thank you very much, bye.